இயேசுவின் ரத்தம் ஜெயம். மரியே வாழ்க. இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே சூசன்னாவை பற்றி நாம் வாசிக்க கேட்கிறோம். இந்த சூசன்னா தன் வாழ்க்கையிலே தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவர் என்ன செய்தார், யார் மீது நம்பிக்கை வைத்தார் என்பதை அந்த வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. பிரச்சனை வரும்போது, தவறாக அவர் மீது பழி சுமத்தப்படும் போது, மரணமே நேரிடும் என்ற நிலைமை வரும்போது கூட சூசன்னா இவ்வாறாக சொல்கிறார், நான் உங்கள் கையில் மாட்டிக்கொள்வேன் என்றாலும் பரவாயில்லை, ஆண்டவருக்கு எதிராக நான் பாவம் செய்ய மாட்டேன், மரணமே வரினும் பாவம் செய்ய மாட்டேன் என்ற உறுதிப்பாடு சூசன்னாவிடம் இருந்தது. அதிலும் அவரை அந்த நீதிபதிகள் முன்பாக கொண்டு நிறுத்தும் போது, அவரை மீது பழி சுமத்தப்படும் போது சூசன்னா கண்களை உயர்த்தி விண்ணகத்தை நோக்கினாராம். வசனம் சொல்கிறது, அவர் ஏன் அப்படி செய்தார் அப்படின்னா, அவர் ஆண்டவரை நம்பியிருந்தார். மரணம் வரையிலும் கூட அவருடைய நம்பிக்கை ஆண்டவர் மீது இருந்தபடியினாலே ஆண்டவர் அந்த கூட்டத்திலே இருந்த தானியேலிடம் தன்னுடைய ஆவியானவரை அனுப்பி தானியேல் வழியாக சூசன்னாவை காப்பாற்றுகிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த மண்ணக வாழ்விலே யார் யார் எல்லாம் ஆண்டவரை பற்றி கொள்கிறார்களோ, உயிரே போயினும் ஆண்டவரை மறுதலிக்க மாட்டேன், ஆண்டவருடைய நீதியின்படி வாழ்வேன் என்று யாரெல்லாம் ஆண்டவரை பற்றி கொள்கிறார்களோ அவர்கள் ஒருவரையும் ஆண்டவர் கைவிடுவதில்லை. அற்புதங்கள் அதிசயங்கள் நிகழ்த்துவார். ஏதாவது ஒரு விதத்திலே செங்கடலை பிரித்தும் கூட வழி நடத்துவார். அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கும்போது, அவருடைய நீதியின்படி நாம் வாழும்போது, அவ்வாறு நாமும் வாழ சூசன்னாவிடமிருந்து கற்றுக்கொள்வோம். அதற்காகவே இறைவனை இந்த நாளிலே இறைஞ்சுவோம். ஜெபிப்போமாக. அன்பான ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எவ்வேளையிலும், குறிப்பாக பிரச்சனைகளை மேற்கொள்கிற தருணங்களிலும், சாவே வரினும் நாங்கள் உம்முடைய நீதியின்படி வாழவும், எங்கள் வாழ்வின் இறுதி மூச்சு வரை உம்மில் இருக்கும் நம்பிக்கையிலே நிலைத்து நிற்கவும் எங்களுக்கு வரம் தாரும் சுவாமி. ஆமேன். மரியே வாழ்க.